2008 டீசல் வந்து 1,95,000 கொடுத்துலாங்க. இல்லை வெறும் 85 ரூபாய் கொடுத்துலாங்க.
1 லட்சம் வெறும் 85 ரூபா.
வெறும் 80,000 கொடுத்துலாம்.
1 லட்சத்தி 1 லட்சத்தி
1,18,000 கொடுத்துலாங்க. ஜூன் வரைக்கும் தான் கரண்ட்ல இருக்குது. 1,45,000 கொடுத்தலாம். வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,78,000 கொடுத்துலாங்க.
ஓகே.
ஓனர் இது பார்த்தா 2,35,000 இந்த வண்டி கொடுத்துலாங்க.
1 லட்சம்
1,45,000 கொடுத்தலாம். வண்டி ரொம்ப நீட்டாக இருக்குங்க. 1.25 லட்ச ரூபாய் கொடுத்துலாங்க இந்த வண்டி. ஹெட்லைட் எல்லாமே ஹெட்லைட் டெய்லைட் நாலுமே புதுசு, நான் தான் போட்டிருக்கேன். வெறும் 1.25 லட்ச ரூபாய்க்கு இந்த கொடுத்தலாம். ஃபிக்ஸட் ரேட்டுங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு ஜிங்குங்க. பெட்ரோல் கேஸ் ரெண்டுமே ரன்னிங்ல இருக்குதுங்க. வெறும் 85,000 கொடுத்துலாங்க இந்த வண்டி. 1.25 லட்ச ரூபாய் கொடுத்துலாங்க.
1.25 லட்ச ரூபா.
வெறும் எக்ஸோ மாடலுங்க.
ஓகே ஓகே
24 செப்டம்பர் வரைக்கும் இன்சூரன்ஸ் இருக்குது. எஃப்சி ரெண்டுமே கரண்ட்ல இருக்குது. வெறும் 68 ரூபாய் கொடுத்துலாங்க. இது எல்எக்ஸ்ஐ ஆல்டோ எல்எக்ஸ்ஐங்க. பவர் ஸ்டேரிங் மட்டும் வர டைப் இது.
ஓகே.
1,28,000 கொடுத்துடலாம். ஃபிக்ஸட் ரேட்டு ஒரே விலை. 20 வரைக்கும் கரண்ட்ல இருக்குது. 1,85,000 கொடுத்துலாங்க இந்த வண்டி.
1,80,000 ரூபா.
1.85க்கு இந்த வண்டி கொடுத்துலாங்க.
ஓகே
லோன் வேணா ஒரு 85 ரூபா இல்லை 1 ரூபா வரைக்கும் லோன் வாங்கி கொடுத்துலாங்க.
ஓகே.
2009 சிங்கிள் ஓனர் வண்டிங்க. டீசல் மாடலு, ஃபியஸ்டா இன்ஜினே தான் இதுக்கும் வரும். இது பார்த்தீங்கன்னா 1,55,000 கொடுத்துலாங்க. 1,48,000 கொடுத்துலாங்க இந்த வண்டி.
1 லட்சம் 2.35.
2,35,000 கொடுத்துலாங்க. 2.35 கொடுத்துலாங்க.
ஓகே.
5 ரூபாய் கொடுத்தலாம். டீசல் வண்டி ரெண்டுமே ஒரே இன்ஜின் தான், வீட்டு இன்ஜின் தான்.
95 ரூபாய் கொடுத்துருங்க. ஓகே
வெறும் 95 ரூபாய் கொடுத்துலாம்.
ஓகே.
இது பார்த்தா வெறும் 85 ரூபாய் கொடுத்துலாங்க.
85 ரூபா.
85,000 கொடுத்துலாங்க.
ஓகே
பேப்பர் 29 வரை கரண்ட்ல இருக்குங்க. 2029 வரை கரண்ட்ல இருக்கு. வெறும் 2,65,000 வண்டி கொடுத்துலாங்க. லோன் வேணா 1.75 லட்சம் லோன் வாங்கி கொடுத்துலாம். ஆல்டோவோடவே பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும் இந்த வண்டி.
Okay okay.
இது பார்த்தீங்கன்னா 1.25 லட்ச ரூபாய் கொடுத்தாங்க. ரெண்டு ஓனர்.
வந்து இடம் பார்த்தீங்கன்னா perfect cars. திருப்பூர்லேயே பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டு. திருப்பூர் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டிலே லோ பட்ஜெட்னு சொல்லுவாங்க. ஸோ அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம perfect cars வந்து ஏகப்பட்ட கார்ஸ் நின்றுறாங்க. ஸோ perfect cars பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சு வச்சிருந்தா நிறைய பேர் வந்து கமெண்ட்ல பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்ட் கார்ஸோட வீடியோ வந்து எப்போ வரும் எப்போன்னு கேட்டிருக்கீங்க. ஸோ அவங்களுக்காக இந்த வீடியோ பதிவுங்க. பாருங்க, கார்லாம் பல பல வந்து நின்றுருக்குது. எப்பவுமே வந்து பர்ஃபெக்ட் கார்ஸில் தினேஷ் அண்ணனை பிடிக்க வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா பிஸியாக இருக்கிறாங்க. ஒரு வீடியோ போட்டாலும் அதிலே நிறைய கார் சேல் பண்ணிடுறாரு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கார்ஸ் இருக்குது. அப்டேட்காக நம்ம வந்திருக்கிறோம். இந்த வெயிலையும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்காக இந்த வீடியோ வந்து அப்டேட் கொடுக்க வந்துருக்காங்க. அண்ணா உள்ள வெயிட் பண்ணிருக்காரு, வாங்க பார்க்கலாம்.
நான் தர வேண்டியதுதான்.
பாருங்க மக்களே, அண்ணா வந்து எப்பவுமே பிஸியாக இருப்பாருங்க. இப்போ கூட ஒரு ஃபோன் கால் தான் அட்டன் பண்ணிருக்காரு. ஸோ அவர்கிட்ட போய் பேசலாம். அண்ணா வணக்கண்ணா. ஒரு பிஸியாக இருப்பீங்க இருக்குங்க. இருங்க, அண்ணனுக்கு ஒரு மைக் கொடுத்துடலாம். நான் உங்களுக்கு நான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்ட் கார்ஸ்னா மக்கள் வந்து தொடர்ந்து கேட்டே இருக்காங்க, எப்போ வீடியோ போடுங்க எப்போ போடுங்கன்னு.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க
அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கால் பண்ணி இந்த வெயிலையும் வந்து உங்களுக்கு பிடிச்சிட்டேன்.
கண்டிப்பாக. ஆமாம் ஆமாங்க.
நீங்கள் என்ன கார்ஸ்னு பார்த்துலாங்களா?
கண்டிப்பாக பார்த்துலாங்க.
வாங்க பார்த்துக்கலாம்.
ம்
ஓகே, நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல சொன்ன மாதிரி தாங்க, மக்களோட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எதிர்பார்த்துட்டு இருக்காங்க எப்போ வீடியோ வருன்ட்டுங்க.
கண்டிப்பாங்க. உண்மைதான் உண்மைதாங்க. கண்டிப்பாக.
ஸோ நம்மளுடைய ஸ்பெஷல் என்னென்னு மக்கள் இன்னொரு டைம் சொல்லிடுங்க.
நம்மளது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் லோ பட்ஜெட் மட்டும் தான் பண்ணுறாங்க.
ஓகே
நம்ம லேட்டஸ்ட் வண்டி அதிகமாக போய்க்கிறது இல்லை.
ஓகேங்க.
ஆரம்பத்தில் லோ பட்ஜெட் தான் பண்ணுறேன். இது நாங்கள் செட் ஆயிடுச்சு அப்படியே இருக்கிறோம்.
ஓகே ஓகே
அதே மாதிரி நம்ம ஆஃபீஸ் வந்து ஃபிக்ஸட் ரேட் தான்.
ஓகே
நீங்கள் நம்ம ஆஃபீஸ்க்கு ஸ்ட்ரைட்டாக வர வேண்டாம், நாலு பக்கம் கம்பேர் பண்ணி பாட்டு வாங்க. நம்மகிட்ட வந்து பார்கெனிங் சுத்தமாக இருக்காது.
ஓகேங்க.
எல்லா வண்டியும் அதில் என்ன விலை போட்டிருக்கோ அந்த விலை தான் கிடைக்கும். பார்கின் இருக்காது. உங்களுக்கு எச்சுன்னு தோணுச்சுன்னா நீங்கள் ரெண்டு கன்சல்டிங் போயிட்டு அப்புறம் நம்மகிட்ட வாங்க.
ஓகே.
கம்மியாக இருந்தால் உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாதிக்கு பாதி பண்ணிக்கலாம்.
அதே மாதிரி லோன்ஸ் இந்த மாதிரி பண்ணுறோங்க.
மேக்ஸிமம் நம்ம லோ பட்ஜெட்டுங்காட்டி local Tiruppur, Coimbatore, Erode surrounding மட்டும் தான் பண்ண முடியும்.
Okay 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 okay.
Latest வண்டி ரொம்ப ரேர் தான், ஒன்று ரெண்டு தான் எடுப்பேன் நான்.
சரிங்க.
2012க்கு மேலே 14 அந்த மாதிரி வரும்போது அளவு தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணா பண்ணிக்கலாம்.
ஓகேங்க.
இப்போ நம்ம மேக்ஸிமம் லோ பட்ஜெட் தான் இருக்குது. லோ பட்ஜெட்டுக்கு இந்த லோக்கல் ஏரியாவில் மட்டும் தான் லோன் பண்ண முடியும்.
லோக்கல் ஃபைனான்ஸ் அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
ஆனால் தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா பக்கம் லோன் பண்ணுறாங்க.
ஓகே ஓகே
இப்போ நமக்கு வெளியூர் வர கஸ்டமர் ஏதோ ஒரு நாள் ரொட்டேஷனுக்கு ஃபுல் அமௌண்ட் ரெடி இருந்தால் கூட கொடுத்து எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க ஊரில் போய் கூட லோன் போட்டுக்கலாம்.
பண்ணிக்கலாங்கண்ணா. இப்போ மக்களுக்கு ஒரு டவுட் இருக்கும் இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டுங்கன்னா குவாலிட்டி எதுவும் குறையுமா அப்படின்னு இருக்குங்களா?
இல்லை இல்லை, நம்ம அதை தான் சொல்கிறோம். ரொம்ப தெளிவாக பார்த்து எடுப்பேங்க நான்.
சரி சரி.
லோ பட்ஜெட் வண்டி நிறைய வருதுங்க. ஒரு மாதம் ஒரு 200 வண்டி 250 வண்டி சேலுக்கு வரும்.
ஓகே ஓகே. அதில் செலக்ட் பண்ணி எடுப்பீங்க.
நம்ம செலக்ட் பண்ணி தான் எடுப்பாங்க நல்ல வண்டி மட்டும்.
ஓகே.
ஏன்னா இவர் ஆஃபீஸ் வச்சு பண்ணும்போது ஒரு வண்டி சரியில்லை அடுத்த நிமிஷம் திருப்பி கொண்டு வந்துருவாங்க.
அதான் அதான்.
அது நம்ம இன்னொரு வண்டி ஒருத்தவங்க பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு டிசப்பாயிண்ட் ஆகும்.
ஓகே ஓகே.
அதனால் தெளிவாக இருந்தால் மட்டும்தான் எடுத்து நிறுத்துறதுங்க.
கண்டிப்பாக
ஆமாம், வர வண்டியெல்லாம் தூக்கி வந்து உள்ளே போடுறது இல்லை. நம்ம விலையும் கம்மியாக எடுக்கணும், கம்மியாகவும் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் நம்ம எடுக்கிறோம்.
முடிஞ்சு தரமாகவும் கொடுக்கணும்.
தரமாகவும் இருக்கணும்.
ஓகே.
ஆமாம், ரொம்ப கஷ்டம் தான் அது. லேட்டஸ்ட் வண்டி எடுத்து பண்ணுறது ரொம்ப ஈஸிங்க.
அதான் அதான்.
லோ பட்ஜெட் வந்து இப்படி நம்ம பண்ணும்போது ரொம்ப கஷ்டம் தான் அது.
Okay okay.
ஏன்னா விலையும் கம்மியாக எடுக்கணும், கம்மியாகவும் கொடுக்கணும், மற்றவங்களோட கம்மியாகவும் கொடுக்கணும், வண்டியும் குவாலிட்டியாக இருக்கணும்.
ம். அதான்
அப்படிங்கும்போது ரொம்ப பொறுக்கி தான் எடுக்கிற மாதிரி இருக்கும்.
அது மக்களுக்காக பண்ணிகிட்டு இருக்கீங்க.
ஆமாம், கண்டிப்பாக பொறுக்கி தான் எடுக்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே ஓகே.
ஆமாம், கண்டிப்பாங்க
சரி பார்த்துலாங்கண்ணா. ஓகே வாங்க மக்களை, வீடியோ எல்லாமே பார்த்துலாம். ஆனால் perfect cars எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா ஒரு 4555 ஒரு ஃபேன்சி நம்பராக இருக்குண்ணா.
கண்டிப்பாங்க.
சொல்லுங்கள்.
இந்த வண்டி பார்த்தா 2008 மாடல், ரெண்டே ஓனருங்க. VDI diesel, Swift VDI diesel, 2008, ரெண்டே ஓனர் தான்.
okay.
பேப்பர் 5 வருஷம் கரண்ட்டில் இருக்குங்க.
5 வருஷம் கரண்டில் இருக்குங்க.
ஆமாம், 5 வருஷம் கரண்ட்டில் இருக்குது.
டயர் பாயிண்டில் போடுங்க.
நல்லா இருக்கும், ஆஃப் கண்டிஷன் இருக்குங்க.
ஓகே ஓகே.
முழு திறந்து வர இன்டீரியர் எல்லாமே நல்லா இருக்கும். வாங்க பார்த்துக்கலாம். முதல் இடம் ரொம்ப பற்றாக்குறைங்க. வண்டி நம்ம முதல்ல அளவாக எடுத்து பண்ணிட்டு இருந்தோம், இடம் கரெக்டாக இருந்ததுங்க.
அதான் அதான்
வண்டி கொஞ்சம் நிறைய எடுக்கிறங்காட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடம் பத்துறது இல்லை. கொஞ்சம் மற்ற எல்லா வண்டியும் திறந்து காமிக்க முடியாட்டியும் நம்ம WhatsApp catalog ல போட்டுருவோம், அதை தெளிவாக பார்த்துக்கலாங்க.
கேட்லாக் கொடுத்துடலாங்க.
ஆமாங்க
நல்ல வெயிலில் வேறு எடுத்துருக்காங்களா?
ஆமாம் ஆமாங்க.
ஆனால் ஓரளவுக்கு பார்த்துக்கிட்டோம்.
அப்படியே எப்படி சுற்றி வந்துடலாங்க.
சுற்றி விடலாங்கண்ணா. பேர்ட்லாம் தெளிவாக தான் இருக்குங்க.
ஆமாங்க,
மேக்ஸிமம் எடுத்து ஓட்டுற கண்டிஷன் தான் இருக்குது எல்லாமே.
கண்டிப்பாங்க, எடுத்து அப்படியே ஓட்டிக்கலாங்க.
ஓகே. இந்த வண்டி ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
இது பார்த்தீங்கன்னா 2008 ஸ்விஃப்ட் VDI டீசலுங்க.
ஓகேங்க.
நீங்கள் வெளியில் 2008 பெட்ரோல் என்ன எவ்வளோ போகுதுன்னு பாருங்கள். நம்ம வந்து 2008 டீசல் வந்து 1,95,000 கொடுத்துடலாங்க. இந்த வண்டி வெறும் 1,95,000 கொடுத்துடலாம்.
1,95,000. ஓகே. இதுக்கு
லோன் வேணாலும் உங்களுக்கு ஒரு 1.25 லட்சம் அந்த மாதிரி லோன் வாங்கி கொடுத்துடலாங்க. லோக்கல் திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடுக்கு 1.25 லட்சம் லோன் வாங்கி கொடுத்துடலாங்க.
ஒன்று பாதிக்கு மேலேயே லோன் வாங்கிக்கலாம்.
பாதி பாதி லோன் வாங்கி கொடுத்துடலாம்.
Okay okay. நெக்ஸ்ட்ண்ணா.
அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா இது 2009 கிடச்சி 10 ரெஜிஸ்ட்ரேஷனுங்க.
ஓகேங்க.
இது ஸ்விஃப்ட் VDI தான்.
ஸ்விஃப்ட் VDI.
ஆமாம், இது பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ, AC எல்லாமே ஒர்க்கிங்கில் தான் இருக்குது.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா 3 ஓனருங்க.
3 ஓனருங்க.
ஆமாம், 2025 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது.
எல்லாமே உள்ளே காட்ட முடியாதுன்னு நினைக்கிறேன்.
காட்டிக்கலாம். இப்போ முடிஞ்சளவு கொஞ்சம் பாருங்கள், நம்ம கேட்லாக்ல தெளிவாக போடலாம்.
ஓகே ஓகே ஓகே.
சரிங்களா?
காட்டுங்கண்ணா அப்படியே.
டோர் திறந்து ரெண்டு வண்டியுமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் அந்த காட்டன் சீட்டில் அப்படியே இருக்குது. வேணா சீட் கவர் நீங்கள் போட்டுக்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே ஓகே. வீட்டுக்கு நீட்டாக இருக்கும்.
Swift VDI.
ஆமாங்க. ஏசிலேருந்து எல்லாமே ஒர்க்கிங்கில் தான் இருக்குங்க.
ஏசி நல்லா கூலிங்க.
ஆ, நல்லா இருக்குங்க.
டயர் பாயிண்ட்லாம் பரவாயில்லைங்க.
ஆ, டயரும் ஆஃப் கண்டிஷன் இருக்குங்க.
ஓகே, இந்த வண்டி ப்ரைஸ் சொல்லணும்?
இது பார்த்தீங்கன்னா 2009 கடைசி 10 ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. ஸ்விஃப்ட் VDI 3 owner. இது பார்த்தீங்கன்னா 2,35,000 இந்த வண்டி கொடுத்துடலாங்க.
2,35,000 ரூபா.
2.35 கொடுத்துடலாங்க. இதுக்கு லோன் ஒரு 1.25 ரூபா அந்த மாதிரி வாங்கிக்கலாம்.
இது பாதிங்க லோன் வாங்கிக்கலாம்.
1.5 1.60 வரைக்கும் லோன் வாங்கிக்கலாங்க.
ஓகே ஓகேங்க.
ம். அடுத்த வண்டி பார்த்துலாம்.
நெக்ஸ்ட்டு அதான்
ஏன்னா வண்டி கம்மியாக நிறைய இருக்குது. அது ரொம்ப வீடியோ முக்காமலாம் அந்த மாதிரி போச்சுன்னா பார்க்குறவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும்.
ஆமாங்க.
நம்ம டக்கு டக்குன்னு வண்டி காமிச்சிடலாம்.
ஓகேங்க.
அவங்களுக்கு எந்த வண்டி பிடிச்சிருக்கோ WhatsApp catalog ல போய் பார்த்துக்கலாம். 2009 சேண்ட்ரோங்க, 2 ஓனர், பேப்பர் 24 ஜூன் வரைக்கும் தான் கரண்ட்ல இருக்குங்க.
ஓகேங்க.
ஆல்ரெடி கரண்ட் பண்ணுறதுக்கு ஒரு 6 ரூபா கொடுத்தாங்கன்னா கரண்ட் பண்ணி கொடுத்தா 5 வருஷம் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாங்க.
கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம் நம்மளே.
ஆமாம் ஆமாங்க.
ஓகே. சாண்ட்ரோ பெட்ரோல்.
ஆமாங்க, பியூர் பெட்ரோல் அது. இன்டீரியர் பார்த்துக்கலாம்.
சீட்டில் பெஸ்ட்டாக இருக்குங்க.
ஆமாங்க.
முன்னாடி எப்படி காட்டுறேன், நீட்டாக இருக்கும். இன்னொன்று ப்ரைஸ் சொல்லணும்?
இது 2009 2 ஓனருங்க. பேப்பர் 24 ஜூன் வரைக்கும் தான் கரண்ட்ல இருக்குது. 1,45,000 கொடுத்தலாம். வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குது. ஏசி ஒர்க்கிங்ல இருக்குது, பவர் ஸ்டீரிங் ஏசி. 1,45,000 கொடுத்தலாம். வண்டி ரொம்ப நீட்டாக இருக்கும்.
சூப்பர்ண்ணா.
இன்ஜின் எல்லாமே நல்லா இருக்கும். இது அடுத்தபடி பார்த்தா இது வந்து 2007 மாடலுங்க. 3 ஓனர், பேப்பர் 28 வரைக்கும் கரண்ட்ல இருக்குது. மே 24 வரைக்கும் இன்சூரன்ஸ் இருக்குதுங்க.
மே 24 வரைக்கும் இன்சூரன்ஸ் இருக்குது.
ஆமாம், இன்சூரன்ஸ் இருக்குது. 1.25 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துலாங்க இந்த வண்டி.
1.25 லட்ச ரூபா.
ஆமாம், வெறும் 1.25 லட்சம் ரூபாய். ஃப்ரண்ட் டயர் நாலுமே நல்லா இருக்கும்.
ஓகே.
ஒரிஜினல் சீட்டில் அப்படியே இருக்குங்க.
நீட்டாக இருக்குங்க. நீட்டாக இருக்குண்ணா. இந்த வண்டி ப்ரைஸ் சொல்லணும்?
இது பார்த்தா 2007 3 ஓனருங்க. பேப்பர் 28 வரைக்கும் கரண்ட் இருக்குது. மே 24 வரைக்கும் இன்சூரன்ஸ் இருக்குதுங்க. 1.25 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துலாங்க இந்த வண்டி. ஹெட்லைட் எல்லாமே ஹெட்லைட் டெய்லைட் நாலுமே புதுசு, நான் தான் போட்டிருக்கேன். வெறும் 1.25 லட்ச ரூபாய்க்கு இந்த கொடுத்தலாம். ஃபிக்ஸட் ரேட்டுங்க, ஒரே விலை தான்.
1.25 லட்ச ரூபா. சூப்பர்.
ஆமாம். லோ பட்ஜெட்டில் ஒரு ஜிங்குங்க. ஜிப் மாடல் விற்கிது இன்னைக்கு 80 ரூபா 85 ரூபாய்க்கு விற்கிறாங்க. வந்து ஜிங்கு வந்து நம்ம இந்த பட்ஜெட்டில் கொடுத்துடலாம், லோ பட்ஜெட்டில் கொடுத்துடலாம்.
லோ பட்ஜெட்டில் ஒரு ஜிங்கு.
ஆமாம். பெட்ரோல் ப்ளஸ் கேஸ் என்டாஸோடு இருக்குதுங்க.
ஓகேண்ணா.
2004 மாடலு, 27 வரைக்கும் எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. கேஸ்லேயோடு பெட்ரோலையோடு வண்டி.
இது எல்பிஜி அட்டாச்.
ஆமாம் ஆமாங்க. நீட்டாக இருக்குது, எந்த குறையும் சொல்கிற மாதிரி இருக்காதுங்க.
நீட்டாக இருக்குங்க.
Petrol plus LPG இருக்கிற வண்டி ப்ரைஸ் சொல்லலாம்.
ஆமாம், இந்த வண்டி பார்த்தா 2004ங்க. பேப்பர் 27 வரை கரண்ட்டில் இருக்குது. பெட்ரோல் கேஸ் ரெண்டுமே ரன்னிங்கில் இருக்குதுங்க. வெறும் 85,000 கொடுத்துருவாங்க இந்த வண்டி.
85,000 ரூபா.
ஆமாம், 85,000. உங்களுக்கு நீங்கள் வெளியே விசாரிச்சு பாருங்கள். ஜிப்பு மாடல் எனக்கு 80 ரூபா 85 ரூபாய்க்கு வித்துட்டு இருக்குது. நம்ம ஜிங்கே வந்து பார்த்தீங்கன்னா 85 ரூபாய் கொடுக்கலாம்.
அது எல்பிஜியோட
பவர் ஸ்டேரிங் இருக்கு. ஆமாம், எல்பிஜிலே ஒர்க்கிங்கில் இருக்குது. பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் இருக்குது வண்டியில்.
சூப்பர்ண்ணா.
ஆமாம், அடுத்து பார்த்து இது வந்து 2006 டிசம்பர் 2007 ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. 3 ஓனர், பேப்பர் 29 வரை கரண்ட்டில் இருக்குது. எக்ஸோ மாடலுங்க.
எக்ஸோ மாடல்.
ஆமாம், எக்ஸோனா power steering, power window, AC, central lock, 4 alloy wheel வந்துடும்.
Okay
பிளைன் பார்த்துங்க. உங்களுக்கு டீட்டெயிலாக பார்க்கணும் நம்ம WhatsApp catalog ல எல்லா வண்டியும் போட்டிருப்பேன்.
ஓகே. பேக் சீட்டெல்லாம் நீட்டாக இருக்குங்க.
ஆமாம், நீட்டாக இருக்குங்க.
2000 எத்தனை மாடல்னா?
2006 கடைசி 7ங்க. 3 ஓனர், 29 வரை கரண்ட்டில் இருக்குது.
ஓகே.
1.25 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துலாங்க.
1.25 லட்ச ரூபா.
வெறும் 1.25 எக்ஸோ மாடல் இருக்குது.
எக்ஸோ மாடல்.
ஆமாம்
அடுத்து மக்கள் தேடிட்டு இருக்கிற மாருதி வண்டி இருக்குங்க.
ஆமாங்க. இது வந்து ஓட்டி போகலாம். லேடிஸ் செஞ்சு ஒரு 10 வயசு பையன் கூட ஓட்டலாம்.
ஓகே
ஓட்டக்கூடாதா 10 வயசு பையன் இதனால சொல்கிறாங்க. வியூ எல்லாமே நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே
ஜென்னு 2000 மாடலுங்க. இது பார்த்தீங்கன்னா பேப்பர் 24 கரண்ட்டில் இருக்குது.
ஓகேண்ணா.
எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே 24 செப்டம்பர் வரைக்கும் கரண்ட்டில் இருக்குங்க.
எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே ஓகே ஓகே ஓகேண்ணா.
ரெண்டுமே செப்டம்பர் வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. ஓட்டி போகிறதுக்கு ஒரு பெஸ்ட்டான வண்டிங்க இது. ஏன்னா அடிபாடு பொறிச்சல் இந்த மாதிரி எதுவுமே இருக்காதுங்க.
டயர் ஃபைனலாக நீட்டாக இருக்குங்க.
நீட்டாக இருக்குது. ஆமாம் ஆமாம். இது வந்து விஎக்ஸ் மாடலுங்க. இது பெட்ரோல் ப்ளஸ் கேஸ் ரெண்டுலேயுமே ஒர்க்கிங்கில் இருக்குது.
விஎக்ஸ்.
பவர் விண்டோட வந்துருங்க.
ஓகே. இன்டீரியர் பார்க்கலாங்கண்ணா.
ஆ பக்கம்.
ஓட்டி போகிறதுக்கு ஏற்ற வண்டிங்க.
ஆமாம், ஓட்டி போகிறதுக்கு அருமையாக இருக்குங்க.
ஓகே. இடம் கம்மியாக இருக்கனால தான் காட்ட முடியாது.
ஆமாம் ஆமாம், அதான் இடைஞ்சல். முன்னாடி வண்டி அளவாக எடுத்து பண்ணிட்டு இருந்தாங்க, இடம் சௌகரியமாக இருந்தது.
ஓகே ஓகேண்ணா.
இடம் பத்துறது இல்லைங்க.
இது என்ன ப்ரைஸ்ண்ணா இது?
இது பார்த்தீங்கன்னா 68 கொடுத்துலாங்க. 2000 மாடலு, பெட்ரோல் எல்பிஜி ரெண்டு ஒர்க்கிங்கில் இருக்குது.
Okay okay.
24 September வரைக்கும் இன்சூரன்ஸ் இருக்குது. எஃப்சி ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குது. வெறும் 68 ரூபாய்க்கு கொடுத்துலாங்க இந்த வண்டி.
பர்ஃபெக்ட் கார்ஸில் 68 ரூபாய்க்கு கார் இருக்குது.
ஆமாங்க.
அடுத்துண்ணா?
அடுத்து பார்த்தீங்கன்னா வண்டி இது இப்போ தான் வந்துருக்கு. நம்பர் பிளேட்டில் போட்டு கொடுத்துடலாம்.
ஓகே ஓகே
இது பார்த்தீங்கன்னா 2006 ஆல்டோங்க. 3 owner, power steering, LXI model.
okay.
Paper 27 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குதுங்க.
சரிங்கண்ணா.
3 ஓனரு. வண்டி இன்ஜின் ரொம்ப தெளிவாக இருக்குது, நீட்டாக இருக்குது. வீல் கப்பெல்லாம் போட்டு கொடுத்துருவாங்க.
டயர்லாம் அப்படியே நீட்டாக இருக்குங்க.
நம்ம டயரை போட்டு கொடுத்துருவாங்க. 4 டயர் போட்டு கொடுத்துருவேன்.
ஓகே
ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்க மாதிரி டயர் போட்டு கொடுத்துருவேன். இப்போ தான் வந்தது வண்டி.
ஓகே. ஆல்டோ LXI.
ஆமாங்க.
4 டைம் மாதிரி கொடுத்துருவீங்களா?
நாளே ஒரு ஆஃப் கண்டிஷனில் வச்சு போட்டு கொடுத்துலாங்க. ரொம்ப கம்மியாக இருக்குது, இப்போ தான் வந்தது.
Okay okay
அதனால் இது பார்த்தீங்கன்னா 2006 மாடல், 3 ஓனருங்க, 27 வரை கரண்ட் இருக்குது. எல்எக்ஸ்ஐ ஆல்டோ எல்எக்ஸ்ஐங்க. பவர் ஸ்டேரிங் மட்டும் வர டைப் இது.
okay.
1,28,000 கொடுத்துடலாம். ஃபிக்ஸட் ரேட்டுங்க, ஒரே விலை தான்.
Fixed rate 1,28,000 ரூபா.
ஒரு 1.28 கொடுத்துலாங்க வண்டி.
ஓகேண்ணா. நான் அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபோர்டு கலராக இருக்கீங்கண்ணா.
ஆமாங்க, இது வந்து பர்பிள் மெரலோ கலருங்குது.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா 2009 கோயம்புத்தூர் நம்பர், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. 1,05,000 தான் ஓடி இருக்குது. மற்ற வண்டி எது கிலோமீட்டர் சொல்லி யாரும் நினச்சிட வேண்டாம். நம்ம பழைய வீடியோவில் நம்ம சொல்லியிருப்போம், கிலோமீட்டர் வந்து இதில் காட்டுறதா நம்ம ஓடிருக்குன்னு சொல்ல முடியாது. ஒரு கிலோமீட்டர் எவ்வளோ ஓடிக்குங்க தெரிஞ்சதை வச்சு நம்ம ஒரு வண்டியை ஜட்ஜ் பண்ணிட முடியாது. நீங்கள் நேரில் வந்து பாருங்க, ஓட்டி பாருங்க, இன்ஜின் பிடிச்சா எடுத்துக்கலாம். ஏன்னா கிலோமீட்டர் ஒவ்வொன்றில் ஒரு மாதிரி சம்மந்தம் இல்லாமல் இருக்கும்.
அதாண்ணா
200 300 தான் கிலோமீட்டர் அப்படின்னு நோட்டு பண்ணிக்கலாம்.
அதான்
3 லட்சம் ஒன்று கூட 1 லட்சம் பண்ணிடலாம். அதனால் எந்த வண்டியும் நம்ம சொல்றது இல்லை கிலோமீட்டர். அதனால் எல்லா பேரும் கிலோமீட்டர் சொல்லுங்க சொல்லுங்கிறாங்க.
இருந்தாலும் சொல்லலாம் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
ஆமாம், சொல்லலாம் அப்படின்னா நம்ம அது அது உண்மையாக பொய்யானே தெரியாம நம்ம ஒரு வண்டி பார்த்தீங்கன்னா 2015 வருஷம் ஆன வண்டி மீட்டர் பார்த்தா வெறும் 17,000 ஓடுன மாதிரி இருக்கும்.
ஆமாம். அது
நம்ம அதை எப்படி நம்ம சொல்ல முடியும்?
அதான்
சொன்னாலும் அது பொய்யா போயிடும்.
ஓட்டி பார்த்து எடுத்துக்க வேண்டியது.
ஆமாம், வண்டி இன்ஜின் நம்ம அதை ஓட்டுற நம்ம வெறும் 20,000 ஓடின வண்டி பார்த்தீங்கன்னா இன்ஜின் போன வண்டி இருக்கும். 3 லட்சம் ஓடின்னு காட்டா இன்ஜின் மணி மாதிரி இருக்கும். அதனால நீங்கள் அதை வச்சு நீங்கள் கணிக்கவும் கூடாது என்றைக்குமே.
ஓகே ஓகே.
அதனால எந்த வண்டியும் நான் கிலோமீட்டர் சொல்றது இல்லை, வேற ஒன்றும் இல்லைங்க.
சரிங்க.
நீங்கள் கிலோமீட்டர் நீங்கள் வச்சு நீங்கள் மைண்ட் எந்த வண்டியுமே நீங்கள் ஜட்ஜ் பண்ணிட முடியும். லேட்டஸ்ட்டுக்கு ஓகே, இது லோ பட்ஜெட்டுக்கு வந்து நீங்கள் கிலோமீட்டரை வச்சு நீங்கள் எந்த வண்டியும் நம்ம ஜட்ஜ் பண்ணி எடுத்துறாதீங்க.
ஓகே
அதனால இது பார்த்தீங்கன்னா இது வந்து 1 லட்சத்தி ஏதோ ஓடி இருக்கு. இது வந்து நம்ம கன்ஃபார்ம் பண்ணி செக் பண்ணி பார்த்தா எடுத்ததுங்க.
ஓகே.
2009 சிங்கிள் ஓனர் கோயம்புத்தூர் நம்பருங்க. டீசலு பேப்பர் பார்த்தீங்கன்னா 29 வரை கரண்ட்ல இருக்குங்க. வண்டி நீட்டாக இருக்குள்ள பார்த்துங்க.
கலரு நீட்டாக இருக்குங்க.
ஆமாம் ஆமாம், ஃபியஸ்டா இதுக்கு ஒரே இன்ஜின் தாங்க.
ஓகே.
பிக்கப்லாம் பார்த்தீங்கன்னா ஃபியஸ்டாவோட பயங்கரமாக இருக்கும்.
ஃபோர்டு ஐக்கானுங்க.
ஆமாங்க, இன்டீரியர் பார்த்துங்க,
கண்டிப்பாக. மியூசிக் சிஸ்டம் எல்லாமே இருக்கும் அதுலைங்க.
எல்லாமே இருக்குங்க இருக்கு. இது பார்த்தீங்கன்னா 2009 சிங்கிள் ஓனர் வண்டிங்க.
ஓகே.
டீசல் மாடலு, ஃபியஸ்டா இன்ஜினே தான் இதுக்கும் வரும். இது பார்த்தீங்கன்னா 1,55,000 கொடுத்துலாங்க வண்டி.
1,55,000 ரூபா.
55 கொடுத்தா இது வேணா லோன் வேணா ஒரு ரூபா 1.30 வரைக்கும் வாங்கி கொடுத்துலாங்க.
ஓகேண்ணா.
ஆமாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான்.
சிங்கிள் ஓனர் வண்டி அதான் சூப்பர்.
ஆமாம், ஒரே ஓனருங்க. இது பார்த்தீங்கன்னா 2000 மாடல் லேன்சருங்க.
ஓகேங்க.
2 owner. Paper FC insurance current இல்லைங்க. அதை வாங்குற கஸ்டமர் கரண்ட் பண்ணிக்கணும். மற்றது வண்டியில் ஒரு 100 ரூபா வேலை இல்லைங்க. ரொம்ப தெளிவாக இருக்கும்.
100 ரூபா வேலை கூட.
ஆமாம், 100 ரூபாய்க்கு கூட வேலை இல்லைங்க. ரொம்ப தெளிவாக இருக்கு.
Okay okay.
மாடல் தான் 2000, ஆனால் 2010 எப்படி இருக்குது அந்த மாதிரி அவ்வளோ தெளிவாக இருக்கும் வண்டி. நாலுமே அலாய்வில் வந்துருதுங்க.
8088.
ஆமாம், சின்ன சின்ன ஸ்க்ராட்ச் இருந்தது.
ஓகே
அதெல்லாம் கொஞ்சம் வண்டி போகாமல் இருந்து ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணியாச்சுங்க.
ஓகேங்க.
ரெண்டு ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணியிருக்கு. ஃபுல்லாக இன்டீரியர் எல்லாமே நல்லா இருக்குங்க.
லேன்சர்.
ஆமாம்,
இன்டீரியர் பார்த்துலாம். நம்ம மறுபடியும் மறுபடியும் சொல்கிறோங்க, கேட்லாகில் பார்த்துக்கலாம்.
ஆமாங்க, இதை காட்ட முடியாத காமிச்சிக்கலாம்.
ஓகே. ஆமாம்.
மற்றவங்க கேட்லாக்லாம் தெளிவாக போட்டிருப்பேன், பார்த்துக்கோங்க.
ஓகே, நேரில் வந்து பார்த்துங்க.
ஆமாங்க,
ஓகே, இப்போ எப்படி இருக்குண்ணா?
பெட்ரோல் இன்ஜினுமா இருக்குங்க. ஆமாம், புல்லிங் பவர் நல்லா இருக்கும்.
பெட்ரோல் இன்ஜின் மாதிரி இருக்கு. ஓகே,
2000 மாடல், 2 ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை. வெறும் 85 ரூபாய் கொடுத்துலாங்க வண்டி.
வெறும் 85 ரூபா.
வெறும் 80,000 கொடுத்துலாங்க.
ஓகேண்ணா.
ஃப்ரண்ட் பாண்டில் பெயிண்ட் ஸ்க்ராட்ச் இருந்ததுங்க, அதெல்லாம் பண்ணி வச்சாச்சு.
ஓகே ஓகே.
ஆனால் அதே வேலை தான் கோட் பண்ணுறோம்.
அதான் 100 ரூபாய்க்கு கூட வேலை இல்லைன்னு சொல்லிட்டீங்களா?
ஆமாங்க, எல்லாமே செஞ்சு வச்சுட்டேங்க நான்.
Okay okay.
ஆமாம், அடுத்து ஆமாம், ரெனால்ட் லோகனுங்க இது.
நான் அடுத்தது ஒயிட் கலரில் ரெனால்டு லோகனுங்களா? ஓகே.
2010 மாடல், 2 ஓனருங்க. டீசல் வேணிட்டு வண்டி நல்லா இருக்கும்.
டீசல்.
ஆமாங்க, டோர் வைஸ் ரெண்டு ரொம்ப பிஞ்சு வைஸ் கழட்டி வச்சுருக்குங்க.
Okay.
நீட்டாக க்ளீன் பண்ணி கொடுத்துடலாம். வேணாலும் வேறு போட்டு கொடுத்துடலாங்க.
Music system, seat cover நீட்டாக இருக்குங்க.
ஆமாங்க, வண்டி ரொம்ப நீட்டாக இருக்குங்க.
9
மைலேஜ் 22 24 கிடைக்கும்.
24 கிடைக்குங்க.
ஆமாங்க, கண்டிப்பாக.
ஆ, ரெனால்டு லோகன் ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
இது பார்த்தீங்கன்னா 2010 2 ஓனர் டீசலுங்க. 1,48,000 கொடுத்துலாங்க இந்த வண்டி. லோன் ஆமாம், வெறும் லோன் வேணாலும் 1 லட்சம் வாங்கி கொடுத்துலாங்க.
1,48,000.
திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு கஸ்டமர் தான் 1 லட்சம் லோன் வாங்கி கொடுத்துலாங்க இந்த வண்டி.
ஓகேண்ணா. அடுத்த ரெட் கலரில் இருக்குண்ணா, சொல்லுண்ணா.
ஆமாம், இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபியட் புண்டோங்க.
ஓகேங்க.
2013 மாடல், 2 ஓனர். ஃப்ரண்ட் பம்பருக்கு ஃபாக் லேம்பில் ஆர்டர் போட்டிருக்குதுங்க.
ஓகே,
அதெல்லாம் கொஞ்சம் ஹோல்ஸ் மாதிரி தெரியும் உங்களுக்கு, போட்டு கொடுத்துடலாம், புதுசு போட்டு கொடுத்துருவேன்.
இன்டீரியர் பார்த்துக்கலாம்.
ஆமாங்க,
ரெட் கலரில் இருக்கு சொல்லுண்ணா, ப்ரைஸ் சொல்லுண்ணா.
இது பார்த்தீங்கன்னா 2013 மாடல், 2 ஓனருங்க. பேப்பர் 28 வரைக்கும் கண்டக்கு டீசல் வண்டி. 2,35,000 கொடுத்துலாங்க.
2.35.
2.35 கொடுத்துலாங்க.
ஓகே.
இது பார்த்தா 2007 டாடா இண்டிகா V2 இன்ஜினுங்க. ரெண்டே ஓனர் தான். பேப்பர் 27 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது.
20 வரைக்கும் கரண்ட் இருக்குது.
ஆமாம், 27 கரண்ட்டுக்கு பாடி இன்டீரியர் எல்லாமே நல்லா இருக்கும். பெட்ரோல் இன்ஜின் மாதிரி இருக்கும்.
ஓகே ஓகே. நீட்டாக இருக்குண்ணா.
ஆமாம், இந்த கலர் வந்து நல்லா இருக்கும் இந்த இண்டிகாவுக்கு. 27 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டில் இருக்குது.
3279. ஓகே, ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
இது பார்த்தா வெறும் 85 ரூபாய் கொடுத்துலாங்க இந்த வண்டி.
85 ரூபா.
85,000 கொடுத்துலாங்க.
ஓகே. நம்மகிட்ட எல்லாமே 68,000, 85,000, 1 லட்சம் அந்த மாதிரி போய்ட்டுருக்கு.
ஆமாம் ஆமாம், அவ்வளோதான் இருக்குங்க. ஆமாம், இது ஒரு வாட்டர் வாஷ் பண்ணணுங்க. சரி, இப்படி வீடியோ கவர் பண்ணிக்கலாம் போட்டாச்சு.
ஓகேண்ணா.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2008 ஒரே ஓனருங்க.
டாட்டாவில். ஓகேண்ணா.
பேப்பர் 29 கரண்ட்டில் இருக்குது. இது 95 ரூபாய் கொடுத்தலாம். ரெண்டுமே இன்ஜின் ஒன்றுக்கு ஒன்று சலிச்சது இல்லைங்க. ரெண்டுமே நல்லா இருக்கும்.
Okay okay.
ரெண்டு இன்ஜினுமே ரொம்ப தெளிவாக இருக்குது.
0999.
ஆமாங்க,
இது மாடல் ப்ரைஸ் சொல்லிடுங்கண்ணா.
இது வந்து 2008 சிங்கிள் ஓனருக்கு, பேப்பர் 29 வரை கரண்ட்டில் இருக்குது.
ஓகே.
வெறும் 95 ரூபாய் கொடுத்தா டீசல் வண்டி. ரெண்டுமே ஒரே இன்ஜின் தான், வீட்டு இன்ஜின் தான்.
95 ரூபாய் கொடுத்துடலாம். ஓகே.
வெறும் 95 ரூபாய் கொடுத்துடலாம்.
ஓகேண்ணா. அடுத்து ஒயிட் கலர் சொல்லுங்கண்ணா.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா ஜென்னு 2005 மாடல் டைப் 2ங்க.
ஓகேங்க.
ரெண்டே ஓனர் தான். இது பெட்ரோல் ப்ளஸ் கேஸ் ரெண்டுமே ஒர்க்கிங்கில் இருக்குது. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பரவாயில்லண்ணா, பெட்ரோல் ப்ளஸ் கேஸ் இருக்குது.
24 நவம்பர் வரைக்கும் எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குங்க.
ஓகேங்க.
பவர் விண்டோ, ஏசி ஒர்க்கிங் இல்லைங்க. லோ பட்ஜெட் மேக்ஸிமம் நிறைய பேர் கேட்குறாங்க ஏசி ஒர்க்கிங். ஒரு சில வண்டியில் ஒர்க்கிங் இருக்குது, ஒரு சில வண்டியில் இருக்காது.
ஓகே.
அது நீங்கள் தான் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும்.
பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோ இருக்குது.
ஆமாங்க
இப்படி இன்டீரியர் பார்த்துக்கலாம்,
ஆமாங்க
காமிச்சிடலாங்கண்ணா. நீட்டாக இருக்குது சீட்லாம் அப்படி.
ஆமாங்க
எல்பிஜி அட்டாச்மெண்ட் இருக்குது.
ஆமாம். எல்பிஜி இது பார்த்தீங்கன்னா 1.25 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துலாங்க.
ஜென் எவ்வளோ ப்ரைஸ் சொல்லணும்னா?
2005 ரெண்டு ஓனர், திருப்பூர் நம்பருங்க.
Tiruppur number, local number.
ஆமாம், ஆல்டோவோடவே பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும் இந்த வண்டி.
Okay okay.
இது பார்த்தீங்கன்னா 1.25 லட்ச ரூபாய் கொடுத்தாங்க. ரெண்டு ஓனர், 2005 மாடல்.
1.25 லட்ச ரூபா.
ஆமாங்க.
ஓகே.
7 சீட் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, அது லோ பட்ஜெட்டில் கேட்டிருந்தாங்க. நம்ம மாடல் கொஞ்சம் லேட்டஸ்ட்டாக லோ பட்ஜெட்டாக வேணால் அதுக்கு இந்த வண்டி எடுக்கலாம். வண்டி ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இன்ஜின் எல்லாமே சூப்பராக இருக்குது. 2009 மாடலுங்க இது. ஆமாம், 2009 மாடல், லோ பட்ஜெட்டில் 2009 மாடல் ஸ்கார்பியோங்க.
2009 மாடல். 1208.
ஆமாங்க, வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குங்க. இன்ஜினு சஸ்பென்ஷன் எல்லாமே நல்லா இருக்கும். உள்ள இன்டீரியர் பாரு, சீட் கவர் எல்லாமே நல்லா இருக்கும். நீட்டாக திறந்து பாருங்க.
நீட்டாக இருக்குதுங்க. நீங்கள் உள்ளே நிற்கிறனால இப்போ ஆமாம்.
ஆமாங்க, சீட் கவர்லாம் நல்லாயிருக்கும். அதான் கொஞ்சம் உள்ள இருட்டாக இருக்குங்காட்டி கொஞ்சம் உங்களுக்கு டார்க்காக தெரியுது.
மற்றபடி 7 சீட்டர் வண்டி.
ஆமாம், 7 சீட்டர் ஒரு லோ பட்ஜெட்டுங்க.
ஏசி மட்டும் ஒர்க் பண்ணணுங்களா?
ஆமாம், ஏசி மட்டும் ஒர்க்கிங் இல்லைங்க. அதுக்கு வாங்குற கஸ்டமர் பார்த்துக்கணும்.
ஓகே
ராக்கி பீச்சுங்க கலரு.
ஓகே. ஸ்கார்பியோ ப்ரைஸ் சொல்லணும்னா?
இது பார்த்தீங்கன்னா 2,65,000 கொடுத்துலாங்க. 2009ங்க, 4 ஓனர்.
ஓகே
ஓனர் மட்டும் தான் இல்லச்சு. ஆனால் வண்டி ரொம்ப நல்லா இருக்குங்க, நம்பி எடுத்துகிட்டு போகலாம். 2009 4 ஓனர், பேப்பர் 29 வரை கரண்ட்டில் இருக்குங்க. 2029 வரை கரண்ட்டில் இருக்குது. வெறும் 2,65,000 வண்டி கொடுத்துலாங்க. லோன் வேணால் 1.75 லட்சம் லோன் வாங்கி கொடுத்துலாங்க.
ஓகே. பர்பல் காஸ்ட் அடுத்த ஒரு 7 சீட்டுங்கண்ணா.
ஆமாம், இது ஒரு லோ பட்ஜெட் ஸ்கார்பியோ தான். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க.
ஓகே ஓகே
அதனால தொலாயை பிடிச்சி ஒன்று ரெண்டு கிடச்சி எடுத்து வந்து போட்டிருக்கேன்.
ஓகே ஓகே.
ரெண்டு டவராக ஒரு குவாலிட்டி எல்லாம் போய் வீடியோ போடுறதுக்கு முன்னாடி போயிருச்சு.
சரி சரி.
இது பார்த்தீங்கன்னா 2005ங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஓனர் 4 ஓனருங்க. நீங்கள் ஓனர் வச்சுங்காட்டி வண்டி நல்லா இருக்காது அப்படின்லாம் தயவுசெய்து நினச்சிட வேணாம். ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்குதுங்க. பொறுக்கி போட்டு தான் எடுத்துருக்கிற வண்டி. இது பார்த்தீங்கன்னா 2005 4 ஓனருங்க. பேப்பர் 28 வரைக்கும் கரண்ட்ல இருக்குது. இன்சூரன்ஸும் கரண்ட்ல இருக்குது. இப்போ லோன் போடுறீங்கன்னா நீங்கள் 10,000 ஒரு இன்சூரன்ஸ் போட்டால் உங்க லோனே கொடுப்பாங்க. இதில் அந்த வேலையும் இல்லைங்க. ஜூலை 24 வரைக்கும் இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்குது. எஃப்சி 28 வரைக்கும் கரண்ட்ல இருக்குங்க.
சூப்பர்ண்ணா.
ஆமாங்க, அலாய் வீலோட வந்துருங்க. வண்டி ரெண்டுமே இன்ஜின் ரொம்ப பெர்ஃபார்மன்ஸ் வெஹிக்கிள் நல்லா இருக்கும்.
ஓனர் பார்க்க முடிவு பண்ண வேண்டான்னுங்க.
ஆமாம் ஆமாம், ஓனரை பார்த்து நீங்கள் டிசைட் பண்ணிடணும் வண்டி ஆகாது அப்படின்னு. அதே மாதிரி கிலோமீட்டர் பார்த்து நீங்கள் இந்த வண்டி டிசைட் பண்ணிடக்கூடாது.
ஓகே ஓகே.
நேரில் வந்து பாருங்க, நல்லா இருந்தால் பிடிச்சா எடுத்துக்கலாம்.
இது எப்படிண்ணா ஏசிண்ணா?
இது ஏசி ஒர்க்கிங் இல்லைங்க.
ஓகே
மற்றபடி இன்டீரியர் வண்டியில் 100 ரூபா வேலை இல்லைங்க.
ஓகே.
அலாய்வீல் 4 டயர் எல்லாமே நல்லாயிருக்கு.
இந்த ஸ்கார்பியோ ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
இது பார்த்தீங்கன்னா 2005 4 ஓனருங்க. பேப்பர் 28 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் ஜூலை 20 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. 1,85,000 கொடுத்துலாங்க இந்த வண்டி.
1,80,000 ரூபா.
1.85க்கு இந்த வண்டி கொடுத்துலாங்க.
ஓகே
லோன் வேணால் ஒரு 85 ரூபா இல்லை 1 ரூபா வரைக்கும் லோன் வாங்கி கொடுத்துலாங்க.
ஓகே. அடுத்த வண்டிண்ணா?
அடுத்து பார்த்தீங்கன்னா பலேனோங்க.
ஓகே.
உங்களுக்கு எஸ்டி மாதிரியே இருக்குது பார்க்குறக்கு. ஆனால் எஸ்டியோட இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஹெவியான இன்ஜின், சிசி அதிகமான இன்ஜின்.
லுக்கு பார்த்தா எஸ்டி மாதிரி இருக்குங்க.
ஆமாம் ஆமாம், அதில் ஆனால் எஸ்டியோட பாடி இன்ஜின் எல்லாமே ரொம்ப ஹெவியாக இருக்கும். பாடி ரொம்ப ஹெவியாக இருக்கும்.
ஓகே
இது பார்த்தா 2004 2 ஓனருங்க. பேப்பர் 29 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. பெட்ரோல் அண்ட் கேஸ் ரெண்டும் ஒர்க்கிங்கில் இருக்குது. ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குங்க. 4 டயர் இப்போ தான் நான் எடுத்து புதுசு போட்டிருக்கிறேன்.
ஓகே
டயரோட மதிப்பு பார்த்தீங்கன்னா 18 ரூபா வருதுங்க. அப்போலோலாம் போட்டிருக்கு. 4 டயர் புதுசுங்க. இதுக்கு அதே மாதிரி power steering, power window, central lock, alloy wheel எல்லாமே வந்துருங்க. எல்லா ஆப்ஷனும் ஒர்க்கிங்கில் இருக்குது. Power steering, power window, AC.
AC okay இல்லைங்க.
AC ஒர்க்கிங்கில் இருக்குங்க.
ஓகே.
பெட்ரோலையும் ஓடும், கேஸ்லேயும் ஓடும்.
நம்ம இதில் 2-3 வண்டி பெட்ரோல் எல்பிஜியோட இருக்குங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க. நம்ம முடிஞ்சளவுக்கு என்ன கேட்குறாங்களோ அதை தான் கொண்டு போய் ட்ரை பண்ணுறது.
ஓகே ஓகே
அதில் ஒன்று கிடைக்கிறத எடுத்து போட்டுருவாங்க.
சரிங்க. நீட்டாக ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
இது பார்த்தீங்கன்னா 1,18,000 கொடுத்துலாங்க. 2004 2 ஓனர். பேப்பர் 5 வருஷம் கரண்ட்டில் இருக்குதுங்க. பெட்ரோல் கேஸ் என்டாஸ் கூட இருக்குது. 1,18,000 கொடுத்துலாங்க.
1,18,000 ரூபா.
ஆமாம்.
ஓகேண்ணா. அடுத்த வண்டிண்ணா?
அடுத்து பார்த்தீங்கன்னா லான்சருங்க. இது 2002 மாடல், 3 ஓனர்.
ஓகே.
இது வண்டி நல்லா இருக்கும். இன்ஜின் சைடு எந்த குறையும் சொல்கிற மாதிரி இருக்காது. ரெண்டு லான்ஸுமே நம்ம நல்லா இன்ஜின் ரொம்ப தெளிவாக இருக்கும். பாடி ரொம்ப நல்லா இருக்கும். கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணி ஸ்டிக்கரிங்லாம் பண்ணியிருக்காங்க.
இது மோடிஃபிகேஷன் பண்ணிக்கிறாங்க.
ஆமாங்க, இது கொஞ்சம் ஆல்ட்ரேட் வேணாம். மேக்ஸிமம் லான்சர் அப்படி தான் வச்சிருப்பாங்க.
அது ஸ்போர்ட்ஸ் வண்டி மாதிரி.
அதனால ஆமாம், ஸ்போர்ட்ஸ் டைப்பில் வச்சிருப்பாங்க. இன்டீரியர் பார்த்துக்கு.
லான்சர் விரும்புகிறவங்களுக்கு நல்லது. ஸ்போர்ட்ஸில் இருக்கிற கிளாஸ் வண்டிங்கன்னா இன்ஜின் நல்ல கண்டிஷன் தான்.
ஆமாம், இன்ஜினுக்கு முழுக்க முழுக்க நான் கேரண்டிங்க இந்த வண்டிக்கு.
ஓகே ஓகேங்க.
பேப்பரும் கரண்ட்டில் இருக்குது. விலையும் ரொம்ப சீப்பாக கிடைக்கும். எடுத்து நான் 2 வருஷம் ஓட்டினாலும் இதே விலைக்கு விற்கலாம்.
ஓகேண்ணா.
ஏன்னா இது கம்மியெல்லாம் எங்கேயும் வண்டி இல்லைங்க அந்த மாதிரி.
லான்சர் கிடைக்காது இல்லைங்க.
ஆமாங்க, 2002 3 ஓனருங்க.
ஓகே.
பேப்பர் 27 வரைக்கும் கரண்ட் இருக்குது. ஒரு டீசல் வண்டி 1,18,000 கொடுத்துலாங்க இந்த வண்டி.
இது 1,18,000 தான்.
வெறும் 1.18 கொடுத்துலாங்க.
ஓகே. அடுத்து டாட்டாவில் சொல்லுங்கண்ணா.
இது டாட்டா மாஞ்சாங்க, குவாட்ராஜெட் இன்ஜினு.
ஓகே. கோட்ராஜெட்டு.
ஆமாம், 2010 3 ஓனருங்க.
ஓகே.
பேப்பர் 28 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது.
28 வரைக்கும் இருக்குது.
ஆமாம், 28 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குதுங்க. ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. 1.70.
6573.
ஆமாங்க, அப்படியே இன்டீரியர் காமிச்சிருங்க, நல்லா இருக்கு.
டாட்டா மான்சா நீட்டாக இருக்குது. ப்ரைஸ் சொல்லுங்க.
ஆமாங்க, இது பார்த்தீங்கன்னா 1,78,000 கொடுத்துலாங்க. 2010 3 ஓனர், 25 ரூபாய் கரண்ட்டில் இருக்குது. 1,78,000 கொடுத்தா குவாட்ரா ஜெட் இன்ஜின் தான்.
டாட்டாவில் கோட்டா ஜெட்டுன்னு மக்கள் தேடிட்டு இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம், ரொம்ப டிமாண்டு தான்.
ஓகே
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,78,000 கொடுத்துலாங்க வண்டி.
ஓகே. நான் பார்த்தீங்கன்னா ஓவராலாக நம்ம பர்ஃபெக்ட் கார்ஸ்லாம் இப்போ ஏகப்பட்ட கார்ஸ் காமிச்சிருக்கீங்க.
கண்டிப்பாங்க.
ஸோ இப்போ காரோட கலெக்ஷன் வந்துட்டே இருக்கு இல்லைங்களா? தொடர்ந்து.
ஆமாம் ஆமாங்க, நம்ம டெய்லி வீடியோ போட முடியறதில்ல, நான் மாதத்துக்கு ஒருக்கா அப்படி தான் போடுறேன்.
அதான் கண்டிப்பாங்க.
அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம இவ்வளோதான் வண்டி அப்படின்னு இல்லை, இது உள்ள எவ்வளோ நிற்குதோ அதை விட ஒரு மடங்கு எச்சாவே வண்டி நம்மகிட்ட வெளியில் இருக்குது.
ஓகே ஓகே
இல்லை ஒன்று ரெடி ஆகிட்டு இருக்கும், ஒன்று ஏன்னா எந்த நேரம் எடுத்து ஒரு வேலை செஞ்சு எல்லா வேலையும் செஞ்சு தரவை தான் உள்ள நிறுத்துவோம்.
ஓகே
அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைக்கி ஒரு வீடியோ வருது அப்படின்னா நாளைக்கு இன்னொரு வண்டி வரும்.
ஆ
அப்படிங்கும்போது டெய்லி ஏதாவது வண்டி வந்துட்டே இருக்குது. நீங்கள் ஏதாவது வண்டி அடுத்து எதாவது பார்க்கணும்னா நீங்கள் WhatsApp catalog ல பார்த்தீங்கன்னா என்ன வண்டி உள்ளே இருக்குது, என்ன சோல்டு ஆயிருச்சு எல்லாமே அதில் டீட்டெயிலாக போட்டிருப்பேன்.
ஓகே ஓகே
அது நீங்கள் பார்த்து உங்களுக்கு அந்த வண்டி பிடிச்சிரும் நீங்கள் வந்துக்கலாம். அதே மாதிரி திங்கள்லேருந்து சனிக்கிழமை ஃபுல் டே இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை காலைல 10 to 2 மணி வரைக்கும் மட்டும் தான் ஆள் இருப்பாங்க. நீங்கள் கால் பண்ணுற மாதிரி தான் காலைல 9 நைட்டு 7 மணிக்குள்ள எப்போனா நீங்கள் கால் பண்ணுங்கள். அதுக்கு மேலே என் ஃபோன் எடுப்போம், எடுக்காமல் இல்லை. சப்போஸ் அதாவது அந்த டைம் வந்து ஃபோன் எடுக்காமல் போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதுக்கு நிறைய பேர் வந்து ஃபோன் எடுக்கலன்னு ஏதாவது சொன்னாங்க. அது வந்து நீங்கள் ஒன்று கால் ஒரு 7 மணிக்கு, ஏன்னா எல்லாரும் அவங்கவுங்க வீட்டில் ஏதாவது வேலை இருக்கும்.
கண்டிப்பாக.
ஸ்டாஃப் ஃபோன் மேக்ஸிமம் அட்டன் பண்ண தான் சொல்லுவேன். ஒரு சில கால் மிஸ் ஆகிற காரணம் ஒரு 7 மணி 6 மணிக்கு கூப்பிட்டுனா அவங்க கிளம்பிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி டைமில் கூப்பிட்டு எடுக்க முடியாமல் போயிருக்கும். காலைல 9, 9:30 மணிலேருந்து சாயங்காலம் நைட் ஒரு 7, 7:30 வரைக்கும் நீங்கள் எப்போ வேணாலும் கூப்பிடுங்க. நம்ம ஆஃபீஸ் பார்த்தா டைமண்ட் தேட்டர் ஆப்போசிட் லொக்கேட் ஆயிருக்கு. கொஞ்சம் உள்ள சந்துக்குள்ள வரமா இருக்கும். நம்ம இந்த வீடியோக்கு முன்னாடி ஒரு சின்ன கிளிப்பிங் மாதிரி போட்டுடலாம். அதில் பார்த்து நீங்கள் ஈஸியாக உள்ளே வந்துக்கலாம்.
ஓகேண்ணா, எல்லா கார்ஸுமே பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் லோ பட்ஜெட்டில் இருக்குங்க.
கண்டிப்பாக இன்னொரு 10-15 வண்டி ரெடி கண்டிஷன் தான் இருக்குது, வர வேண்டியது இருக்குது.
ஓகே ஓகே ஓகே.
நான் உங்களுக்கு டெய்லி இன்னைக்கு போடலாம் இன்னைக்கு போடலாம்னு சொல்லி ஒரு நாள் இப்படியே ஒரு வாரம் தடங்க தாவி போச்சுங்களா.
ஆமாம் ஆமாம்.
சரி இன்னைக்கு விட்டோம்னா அப்புறம் போட முடியாம போயிருங்க. சரி நீங்கள் இருக்கிறத வச்சு போட்டுருவோம்.
ஓகே,
இன்னொரு 10 வண்டி வெளியே வர வேண்டியது இருக்குது. அடுத்த வாரம் வேணா ஒரு அந்த 10 வண்டிக்கு அளவு சின்ன கிளிப்பிங் மாதிரி போட்டு சும்மா ஒரு காமன் வீடியோ மாதிரி அதையும் போட்டு விட்டுறலாம்.
அதான் நான் கலெக்ஷன் வர வர அடுத்தடுத்து போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாங்க, போட்டுக்கலாம்.
ஓகே ஓகே, நன்றிண்ணா, thank you.
நன்றி, thank you.